ஆனந்தவல்லி அம்மன் துணை. ஜோதிட பாடம் 6. இன்றைய பாடத்தில் நம்ம என்ன படிக்க போகிறோம்னா, ஜாதகத்தில் உச்ச வீடு எது, ஆட்சி வீடு எது, நீச்ச வீடு எது, நட்பு வீடுகள் எது, பகை வீடுகள் எது, சம வீடுகள் எது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உச்ச வீடு வந்து பார்த்திங்கன்னா மீனத்தில் வந்து சுக்கிரன் வந்து உச்சமடைகிறாரு, மேஷத்தில் வந்து சூரியன் உச்சமடைகிறாரு, ரிஷபத்தில் சந்திரன் உச்சமடைகிறாரு, கடகத்தில் குரு உச்சமடைகிறாரு, கன்னியில் வந்து புதன் ஆட்சி உச்சமடைகிறாரு, துலாத்தில் வந்து சனி உச்சமடைகிறாரு, விருச்சகத்தில் வந்து ராகு கேது உச்சமடைகிறாங்க, மகரத்தில் வந்து செவ்வாய் உச்சமடைகிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஆட்சி வீடுகள். மீனத்துக்கு குரு, மேஷத்துக்கு செவ்வாய், விருச்சகத்துக்கும் செவ்வாய், ரிஷபத்துக்கு சுக்கிரன், துலாத்துக்கு சுக்கிரன், மிதுனத்துக்கு புதன், கன்னிக்கு புதன், கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன், கும்பத்துக்கு சனி, மகரத்துக்கு சனி. இதில் பார்த்திங்கன்னா மேஷத்துக்கும் விருச்சகத்துக்கும் 2 வீடுகள், ரிஷபத்துக்கும் துலாமத்துக்கும் 2 வீடுகள், மிதுனத்துக்கும் கன்னிக்கும் 2 வீடுகள் இருக்குது. 2 வீடுகள்லையுமே வந்து என்னதுன்னா ஒரே கிரகம் வந்து ஆட்சி வீடுகளாக இருக்கும். எடுத்துக்காட்டாக கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் ஒரே கிரகம் வந்து என்ன செய்யும் இருக்கும். கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் மட்டும்தான் சந்திரனும் சூரியனும் ஒரே வீடுகளாக இருக்கும். நட்பு வீடுகள் பார்த்திங்கன்னா சூரியனுக்கு வந்து செவ்வாய், சூரியன் செவ்வாய் வந்து மீனத்தில் நட்பு வீடு, குரு வந்து மேஷத்தில் நட்பு வீடு, புதன் சனி வந்து ரிஷபத்துக்கு நட்பு வீடு, சுக்கிரன் சந்திரன் சனி வந்து மிதுனத்துக்கு நட்பு வீடு, சூரியன் வந்து சந்திரனுக்கு நட்பு வீடு, செவ்வாய் சந்திரன் குரு புதன் வந்து சிம்மத்துக்கு நட்பு வீடு, கன்னிக்கு வந்து சந்திரன் சனி நட்பு வீடு, புதனுக்கு வந்து துலாத்துக்கு வந்து புதன் நட்பு வீடு, விருச்சகத்துக்கு வந்து சூரியனும் குருவும் நட்பு வீடு, தனுசுக்கு என்னது சூரியனும் செவ்வாயும், மகரத்துக்கு சுக்கிரன், கும்பத்துக்கும் சுக்கிரன். இதை அப்படியே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நீச்ச வீடுகள். இந்த நட்பு வீடு, நீச்ச வீடு, உச்ச வீடு, சம வீடுகள்லாம் என்னென்னா, உச்ச வீடுகள்னால் 100% பலன்களை கொடுக்கும், ஆட்சி வீடுகள் 75% பலன்களை கொடுக்கும், நட்பு வீடுகள் வந்து 50% பலன்களை கொடுக்கும், சம வீடுகள் வந்து 25% பலன்களை கொடுக்கும், நீச்ச வீடுகள் வந்து அது யோகங்களாக மாறும்போது பலன்களை கொடுக்கும், பகை கிரகமும் பலன்களை கொடுக்காது. நீச்ச வீடுகள் பார்த்திங்கன்னா ஆட்சி வீட்டிலேருந்து நேராவது 7வது வீடு தான் நீச்ச வீடுகள். இதெல்லாம் நம்ம வந்து ஈஸியாக படித்து வச்சுக்கணும். இது படித்தா தான் நம்மளால் ஜாதகம் அவ்வளோ ஈஸியாக கணிக்க முடியும். இப்போ புதனுக்கு புதன் வந்து எங்கே நீச்சமடைகிறாரு? மீனத்தில். சனி வந்து மேஷத்தில், ராகு கேது வந்து ரிஷபத்தில், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன், விருச்சகத்தில் சந்திரன், மகரத்தில் குரு. இவங்க வந்து நீச்ச வீடுகளாக இருக்காங்க. பகை வீடுகள்னு பார்த்திங்கன்னா பகை வீடு நல்லதே செய்யாது. பகை கிரகம் வந்து போய் இருக்கக்கூடாது. நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து நம்மளுடைய லக்னத்தில் பகை கிரகம் இருந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். வாழ்க்கையே வந்து என்ன செய்யும், போராட்டமாக இருக்கும். பகை வீடுகள் இப்போ பார்த்திங்கன்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சூரியன் பகை, விருச்சகத்துக்கு சனி பகை, குருவுக்கும் குரு வந்து ரிஷபத்துக்கும் துலாத்துக்கும் பகை, ரிஷபத்தில் வந்து சூரியனும் பகையாகிறாரு. இங்கே நீச்சமாகறதுனால பகையாக மாட்டார் துலாத்துக்கு. ரெண்டுக்கும் ஒரே காரத்துவம் தானே அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் ஒரு விஷயம். மிதுனத்துக்கும் கன்னிக்கு வந்து குருவும் செவ்வாயும். இதில் பார்த்திங்கன்னா சந்திரனில் தான் வந்து கடகராசியில் தான் வந்து சுக்கிரன், புதன், சனி 3 பகை கிரகம் இருக்குது. சிம்மத்துக்கு வந்து சுக்கிரன் வந்து என்னது பகை கிரகம். எப்படி பகை கிரகமாக ஆகுதுன்னா சனி வீட்டில் தான் வந்து சுக்கிரன் வந்து உச்சம், சாரி சுக்கிரன் வீட்டில் தான் சனி உச்சமடைவார். அப்போ சனியும் சுக்கிரனும் நட்பு கிரகங்கள். அந்த இடத்துல வந்து வரும்போது இவங்க பகை கிரகமாக மாறிடுறாங்க. சம வீடுகள் பார்த்திங்கன்னா வந்து சந்திரன், சுக்கிரன், கேது, ராகு வந்து மீனத்துக்கு சமம். செவ்வாய் குரு வந்து கும்பத்துக்கு சமம். எதுக்காக செவ்வாய் குருவை வந்து மகரத்துக்கு எழுதலைன்னா, குரு வந்து மகரத்தில் நீசமாகுதாரு, செவ்வாய் உச்சமாகிறாரு. சரியா? அது உச்ச நீச்ச வீடுகளாயிரும். அதுக்கப்புறம் துலாத்துக்கு ராகு, கேது, சந்திரன், புதன், சுக்கிரன் இவங்களாம் சம வீடுகள். அப்புறமா மேஷத்துக்கு சந்திரன், புதன், சுக்கிரன், புதன் குரு வந்து விருச்சகத்துக்கு, இதுக்கு வந்து செவ்வாய் ரிஷபத்துக்கு, துலாத்துக்கு சந்திரன் செவ்வாய், புதனுக்கு மிதுனத்துக்கு வந்து செவ்வாய் குரு சனி ராகு கேது, கடகத்துக்கு எதுவுமே கிடையாது. சிம்மத்துக்கு வந்து புதன், கன்னிக்கு வந்து ராகு கேது சூரியன். இவங்கெல்லாம் சம வீடுகள். இப்போ சம வீடுகள் 25 பாயிண்ட்டும், நட்பு வீடுகள் 50 பாயிண்ட்டும், ஆட்சி வீடுகள் 75 பாயிண்ட்டும், உச்ச வீடுகள் 100 பாயிண்ட்டும் ஜாதகத்தில் என்ன செய்யும், கொடுக்கும். இதுதான் இன்றைய ஜாதக வகுப்பில் நம்ம படிச்சிருக்கோம். இனி லக்னம் கணிப்பது எப்படிங்கிறத பார்த்துட்டு அடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஜாதகங்களை நம்ம வந்து எடுத்துக்காட்டு ஜாதகங்களை ஓரளவு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். இது இருந்தாலே போதும், ஓரளவு உங்களுக்கு எடுத்துக்காட்டு ஜாதகங்கள் பார்க்க வந்துடும். ஓகேவா? நன்றி, வணக்கம். ஆனந்தவல்லி அம்மன் துணை.